ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that Sri Nisargadatta Maharaj. அமைதியிலும் மௌனத்திலும் நீ வளர்வாய். கேட்பவர், குரு தவிர்க்க முடியாதவர் என்று இந்திய மரபு சொல்கிறது. அவர் எதனால் தவிர்க்க முடியாதவர்? குழந்தைக்கு உடலை தருவதற்கு ஒரு தாய் தவிர்க்க முடியாதவர். ஆனால் ஆன்மாவை அவர் தருவதில்லை. அவருடைய பங்கு அளவானவை. குருவை பொறுத்து அது எப்படியானது? அவருடைய பங்கும் அளவானதா? அப்படியானால் எதற்கு அளவானது? அல்லது அவர் பொதுவாக முற்றிலும் தவிர்க்க முடியாதவரா? மகராஜ், இதயத்தில் அமைதியாகவும் காலமற்றும் ஒளிர்கின்ற உள்ளார்ந்த ஒளிதான் உண்மையான குரு. மற்ற அனைத்தும் வழியை தான் காண்பிக்கின்றன. கேட்பவர், நான் உள்குருவின் மேல் அக்கறை கொள்வதில்லை. வழியை காண்பிக்கின்ற குருவை பற்றி மட்டுமே பேச விரும்புகிறேன். குரு இல்லாமல் யோகாவை அணுக முடியாது என்று சொல்பவர்கள் உண்டு. ஒருவரிலிருந்து மற்றொருவருக்கு மாறி சரியான குருவை தேடிக்கொண்டே இருக்கின்றவர்கள் அவர்கள். அம்மாதிரியான குருக்களுக்கு என்ன மதிப்பு? மகராஜ், அவர்கள் தற்காலிகமான காலத்திற்குட்பட்ட குருக்கள். அவர்களை எல்லா வாழ்க்கை முறைகளிலும் பார்க்கலாம். ஏதாவது அறிவையோ திறமையையோ பெற அவர்கள் உனக்கு தேவை. கேட்பவர், ஒரு தாய் ஒரு வாழும் காலத்திற்கு மட்டுமே உரியவர். அவருடைய பங்கு பிறக்கும்போது ஆரம்பித்து இறக்கும்போது முடிவுறுகிறது. அவர் எல்லா காலத்திற்கும் ஆனவர் அல்ல. மகராஜ், அதே போல காலத்திற்குட்பட்ட குருவும் எல்லா காலத்திற்கும் ஆனவர் அல்ல. அவர் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டு தன் இடத்தை அடுத்தவருக்கு கொடுத்து விடுவார். அது மிகவும் இயல்பானது. அதில் குறை சொல்ல எதுவும் இல்லை. கேட்பவர், ஒவ்வொரு விதமான அறிவிற்கும் திறமைக்கும் தனித்தனியான ஒரு குரு எனக்கு தேவையா? மகராஜ், புறத்தில் இருப்பவர் கடந்து போகக்கூடியவர். உள்ளுக்குள் ஆழமாக இருப்பது தோற்றத்திலும் செயலிலும் எப்போதும் புதியதாக இருந்தாலும் நிலையானது மற்றும் மாற்றமில்லாதது என்பதை தவிர இந்த மாதிரி விஷயங்களில் விதிமுறை எதுவும் இருக்க முடியாது. கேட்பவர், உள் மற்றும் வெளி குருக்களுக்கு இடையில் என்ன தொடர்பு உள்ளது? மகராஜ், புறத்தே உள்ளது உள்ளே உள்ளதை பிரதிபலிக்கிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு உள்ளே உள்ளது வெளியே உள்ளதை ஒப்புக்கொள்கிறது. கேட்பவர், முயற்சி யாருடையது? மகராஜ், கண்டிப்பாக சீடருடையதுதான். புறத்தில் இருக்கும் குரு விதிமுறைகளை கொடுக்கிறார். உள்ளே இருக்கும் குரு வலிமையை கொடுக்கிறார். விழிப்பான செயல்பாடு சீடருடையது. சீடரிடம் மன உறுதி, புத்திசாலித்தனம் மற்றும் சக்தி இல்லாவிட்டால் புறத்தே உள்ள குரு பயனற்றவர்.
உள்குரு தனக்கு வாய்ப்பு கிடைக்க காத்திருக்கிறார். புத்திசாலித்தனமற்ற தன்மை மற்றும் தவறான நடைமுறைகள் ஒரு சிக்கலை உருவாக்கி சீடர் தன்னுடைய சொந்த நெருக்கடியில் விழுகிறார். சீடர் புத்திசாலித்தனமாக இருந்தால் நல்லது, இல்லையென்றால் அம்மாதிரியான தடைகள் கொடுக்கும் அதிர்ச்சியை எதிர்கொள்ள வேண்டும். கேட்பவர், இது ஒரு அச்சுறுத்தலா? மகாராஜ், அச்சுறுத்தல் அல்ல, ஒரு எச்சரிக்கை. உள்குரு வன்மையற்று இருக்க வேண்டும் என்று தீர்மானமாக இருப்பவர் அல்ல. அவர் சீடரின் வக்கரமான உடல் உணர்வையோ அல்லது வக்கர மனோபாவத்தையோ அழிக்கும் அளவிற்கு அவர் எப்போதாவது வன்முறையோடு இருக்கலாம். வாழ்தலும் மகிழ்ச்சியும் போல துன்பமும் இறப்பும் அவருடைய செயல்பாட்டின் கருவிகள். இருமைத்தன்மையில்தான் வன்முறை இல்லாமை ஒன்றாக சேர்க்கும் சட்டமாகிறது. கேட்பவர், ஒருவர் தன் சுயத்தை பார்த்து பயப்பட வேண்டுமா? மகாராஜ், பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் சுயம் என்றாலே நலம் என்றுதான் அர்த்தம். ஆனால் சீடர் உள்குருவின் வழிகாட்டுதலை முக்கியமானதாக மனப்பூர்வமாக கருத வேண்டும். அது கவனத்தையும் கீழ்ப்படுதலையும் வேண்டுகிறது. அதை கவனிக்காமல் இருந்தால் அது வற்புறுத்தலிலிருந்து கட்டாயத்திற்கு மாறுகிறது. அதற்கு காரணம் அது நீண்ட காலம் காத்திருக்க தயாராக இருந்தாலும் கீழ்ப்படியாமையை அதனால் ஒப்புக்கொள்ள முடியாது. பிரச்சனை உள்குருவிடமோ வெளிகுருவிடமோ அல்ல. குரு எப்போதும் தயாராக இருக்கிறார். முதிர்ந்த சீடர் தான் இல்லை. சீடர் தயாராக இல்லாத போது குரு என்ன செய்ய முடியும்? கேட்பவர், தயாராகவா அல்லது ஒப்புக்கொள்வதாகவா? மகாராஜ், இரண்டும் ஒன்றிற்கே வருகின்றன. இந்தியாவில் நாங்கள் அதை அதிகாரி என்கிறோம். செய்யக்கூடிய சாமர்த்தியம் உடையவர் மற்றும் அருகதை உடையவர் என்று அதற்கு அர்த்தம். கேட்பவர், வெளிகுரு தீட்சை கொடுக்க முடியுமா? மகாராஜ், அவர் எல்லா விதமான தீட்சைகளையும் கொடுக்க முடியும். ஆனால் உண்மையான தீட்சை உள்ளிருந்துதான் வர வேண்டும். கேட்பவர், யார் உச்ச முடிவான தீட்சையை கொடுப்பது? மகாராஜ், அது சுயத்தால் சுயமாக கொடுக்கப்படுவது. கேட்பவர், நாம் சுற்றி சுற்றி வருவது போல தோன்றுகிறது. எனக்கு தற்போதிருக்கும் பிரத்யக்ஷமான உடலால் இருக்கும் சுயம் மட்டும்தான் தெரியும். உள் சுயம் அல்லது பிரபஞ்ச சுயம் ஆகியவை கற்பனைகளை விளக்கக்கூடிய மற்றும் மன எழுச்சியூட்டக்கூடிய ஒரு கருத்து மட்டும்தான். அதற்கு சுதந்திரமான இருத்தல் இருப்பதாக நாம் பேசுகிறோம். அதற்கு அவ்வாறான இருத்தல் இல்லை. மகாராஜ், புற மற்றும் உள் சுயம் ஆகிய இரண்டுமே கற்பனைதான். எப்படி ஒரு முல்லை எடுக்க வேறொரு முள் தேவையோ அல்லது ஒரு விஷத்தை முறிக்க மற்றொரு விஷம் தேவையோ, அப்படி நான் என்னும் தொடர் மன பழக்கத்தை அப்சசன் நீக்க ஒரு உயர்வான நானின் மேல் தொடர் மன பழக்கம் தேவை.
எல்லா இருத்தலும் மறுத்தலும் கருதப்படுகின்றன. ஆனால் இது ஆரம்பம் மட்டுமே. அடுத்ததாக இரண்டிற்கும் அப்பால் செல்ல வேண்டும். கேட்பவர், என்னுடைய கவனத்தை என்மேல் திருப்பவும் என்னை பற்றி ஏதாவது செய்ய வேண்டியதின் அவசரமான அவசியத்திற்காகவும் வெளியிலிருக்கும் குரு தேவை என்று நான் புரிந்து கொண்டேன். எனக்குள்ளாக ஒரு ஆழமான மாற்றம் என்று வரும்போது அவர் எவ்வளவு இயலாதவர் என்றும் புரிந்து கொண்டேன். ஆனால் நீங்கள் ஒரு சத்குருவை நிலையான ஆரம்பமில்லாத மாற்றமில்லாத விழிப்புணர்வின் ஆணிவேரான ஒரு கண்டிப்பாக அடையக்கூடிய உள்குருவை இங்கு கொண்டு வருகிறீர்கள். அவர் ஒரு கருத்து மட்டுமா அல்லது மெய்யானவரா? மகராஜ், அவர்தான் ஒரே மெய். மற்றவையெல்லாம் காலத்தில் உடல் மனத்தால் தோற்றுவிக்கப்படும் நிழல்தான். கண்டிப்பாக ஒரு நிழலும் கூட மெய்மையோடு தொடர்புடையதுதான். ஆனால் அதுவாகவே மெய்யானதல்ல. கேட்பவர், நான் மட்டுமே எனக்கு தெரிந்த மெய்மை. நான் இருந்தால்தான் நான் சத்குரு அங்கு இருப்பார். மெய்மையை அவர்பால் திருப்புவதால் நான் எதை பெறுகிறேன்? மகராஜ், நீ இழப்பதுதான் உன்னுடைய லாபம். நிழலாக மட்டுமே பார்க்கப்படும் போது அதை பின்தொடர்வதை நீ நிறுத்தி விடுவாய். நீ திரும்பி சூரியன் உனக்கு பின்னால் சதா காலமும் இருப்பதை காண்பாய். கேட்பவர், உள்குரு கற்பிக்கவும் செய்வாரா? மகராஜ், நீ எல்லா தோற்றங்களுக்குள்ளும் அப்பாலும் இருக்கின்ற சாஸ்வதமான மாற்றமில்லாத சத்சித் ஆனந்தம் எனும் தீர்க்கமான நம்பிக்கையை அவர் கொடுக்கிறார். கேட்பவர், நம்பிக்கை மட்டுமே போதாது, நடக்கும் என்னும் உறுதியும் தேவை. மகராஜ், மிக சரி. ஆனால் இங்கு உறுதித்தன்மை தைரியத்தின் வடிவத்தை எடுக்கிறது. அச்சம் முற்றிலுமாக இல்லாமல் போகிறது. இந்த அச்சமற்ற தன்மை சந்தேகமில்லாமல் அபூர்வமானது. இருப்பினும் தனக்கே சொந்தமானது என்று ஆழமாக உணரப்படுவது மற்றும் அதை மறுக்க முடியாது. அது தன்னுடைய சொந்த குழந்தையை நேசிப்பது போல யார் அதை சந்தேகிக்க முடியும்? கேட்பவர், ஆன்மீக முயற்சிகளில் நாம் முன்னேற்றம் என்பதை கேள்விப்படுகிறோம். எந்த மாதிரியான முன்னேற்றத்தை நீங்கள் மனதில் கொண்டுள்ளீர்கள்? மகாராஜ், நீ முன்னேற்றத்திற்கு அப்பால் சென்றால்தான் முன்னேற்றம் என்றால் என்ன என்று அறிவாய். கேட்பவர், எது நம்மை முன்னேற வைக்கிறது? மகாராஜ், மனதில் சலனம் இல்லாமைதான் முக்கியமான காரணி. மன அமைதியிலும் சலனம் இல்லாமையிலும் நீ வளர்கிறாய். கேட்பவர், மனம் மிகவும் அமைதியற்றது, அதை அமைதிப்படுத்த என்ன வழி?
மகராஜ், ஆசிரியரை நம்பு. எனக்கு நிகழ்ந்ததை பார். என் குரு நான் என்பதின் மேல் மட்டுமே கவனத்தை செலுத்தவும் வேறு எதன் மேலும் கவனத்தை செலுத்தாமலும் இருக்கும்படி கட்டளையிட்டார். நான் கீழ்ப்படிந்தேன். நான் எந்த விதமான குறிப்பிட்ட மாதிரியான மூச்சு பயிற்சிகளையோ தியானத்தையோ அல்லது வேத புத்தகங்களையோ படிப்பதையோ செய்யவில்லை. எது நடந்தாலும் நான் என் கவனத்தை அதற்கு அப்பால் திருப்பி நான் என்னும் உணர்வில் இருப்பேன். இது மிகவும் எளிதானதாகவும் கேவலமானதாகவும் தோன்றும். நான் அதை செய்ததற்கு ஒரே காரணம் என் குரு அவ்வாறு செய்ய சொன்னார் என்பதுதான். இருப்பினும் அது வேலை செய்தது. கீழ்ப்படிதல் என்பது எல்லா ஆசைகளையும் அச்சங்களையும் கரைக்கக்கூடிய வலிமையான கரைப்பான். வெறுமனே உன் மனதை ஆக்கிரமித்துள்ள எல்லாவற்றிற்கும் அப்பால் திருப்பு. நீ முடிக்க வேண்டிய வேலைகளை செய். ஆனால் புது பொறுப்புகளை தவிர். காலியாக வைத்திரு. அணுகக்கூடியவாறு இரு. வேண்டாமல் வருவதை தடுக்காதே. முடிவில் பற்றற்ற விரக்தியின் ஆனந்தமான நிலையை தாண்டி அதற்கு அப்பால் நீ செல்வாய். நீ கிரகிக்க முடியாத மற்றும் விவரிக்க முடியாத சுலபமான மற்றும் சுதந்திரமான இருப்பினும் அற்புதமாக மெய்யான அகநிலையை அடைவாய். இந்த நிலையை நீ நேரடியாக அடைந்து இந்த நிலை அல்லாமல் வேறு ஒரு மெய்யான நிலை இருக்க முடியாது என்னும் உறுதியை பெறுவாய். கேட்பவர், மெய்யை தேடும் ஒருவர் தன் யோகாவை முனைப்புடன் பயிற்சி செய்யும் போது அவருடைய உள்குரு வழிகாட்டி உதவுவாரா அல்லது யோக சாதனைகளை செய்துவிட்டு விளைவுகளுக்காக காத்திருப்பாரா? மகராஜ், எல்லாமும் தானாகவே நடக்கின்றன. விசாரம் செய்பவரோ அல்லது குருவோ எதுவும் செய்வதில்லை. காரியங்கள் அவை நடக்கும் விதமாகவே நடக்கின்றன. செயல்படுத்துதல் என்னும் உணர்வு வந்த பிறகு குற்றம் சாட்டுதலோ அல்லது பாராட்டோ சுமத்தப்படுகிறது. கேட்பவர், என்ன வினோதம்! கண்டிப்பாக செய்பவர் செயலுக்கு முன்பே வருகிறார். மகராஜ், அது முற்றிலும் வேறு மாதிரி. செயல் என்பது நிஜம், செய்பவர் வெறுமனே ஒரு கருத்து மட்டுமே. உன் வார்த்தைகளை செயல் என்பது உறுதியானது என்றும் செய்பவர் சந்தேகமானவர் என்றும் காண்பிக்கின்றன. பொறுப்பை தவிர்ப்பது என்பது மனித தன்மையின் வினோதமான ஒரு விளையாட்டு. ஏதாவது ஒன்று நிகழ தேவைப்படும் கணக்கற்ற காரணிகளை கருத்தில் கொண்டால் ஒவ்வொன்றிற்கும் எவ்வளவுதான் தூரமான இடைவெளி இருந்தாலும் ஒவ்வொன்றும் காரணம் என்று ஒருவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். செய்பவர் என்னும் கருத்து நான் மற்றும் என்னுடையது என்னும் மெய்யற்றதிலிருந்து பிறப்பது. கேட்பவர், அந்த மெய்யற்றது எவ்வளவு வலிமையானது? மகராஜ், சந்தேகமில்லாமல் அது வலிமையானதுதான். ஏனெனில் அது மெய்மையை அடிப்படையாக கொண்டுள்ளது. கேட்பவர், அதில் என்ன மெய்த்தன்மை உள்ளது? மகராஜ், மெய்யற்ற அனைத்தையும் ஒதுக்கி தள்ளி அதை கண்டுபிடி.
கேட்பவர், ஆன்மீக முயற்சியில் உள் சுயத்தின் பங்கை நான் நன்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. யார் முயற்சி செய்வது? புற சுயமா அல்லது உள் சுயமா? மகராஜ், பிரயத்தனம், உள் வெளி சுயம் மற்றும் இன்ன பிற வார்த்தைகளை நீ கண்டுபிடித்து அவற்றை மெய்மையின் மேல் சுமத்த விளைகிறாய். காரியங்கள் அவை நடக்கும் விதத்திலேயே நடக்கின்றன. ஆனால் நாம் அவற்றை நமது மொழியால் வடிவமைக்கப்பட்ட ஒரு படிவத்தில் அமைக்க பார்க்கிறோம். வார்த்தைகளால் விவரிக்க முடியாததானால் மெய்மையை மறுக்கும் அளவிற்கு இந்த பழக்கம் மிகவும் வலிமையானது. வழக்கங்களாலும் பழக்கங்களாலும் திரும்ப திரும்ப கிடைக்க பெறும் அனுபவங்களோடு தொடர்பு படுத்தப்பட்ட வெறும் குறியீடுகள் மட்டுமே வார்த்தைகள் என்பதை பார்க்க நாம் மறுக்கிறோம். கேட்பவர், ஆன்மீக புத்தகங்களின் அவசியம் என்ன? மகராஜ், அறியாமையை நீக்க அவை உதவுகின்றன. ஆரம்பத்தில் அவை உபயோகமானவை. ஆனால் முடிவில் அவை ஒரு தடையாக மாறிவிடுகின்றன. அவற்றை எப்போது ஒதுக்குவது என்று ஒருவர் அறிய வேண்டும். கேட்பவர், ஆத்மாவிற்கும் சாத்வீகத்திற்கும், அதாவது சுயத்திற்கும் சத்துவ குணத்திற்கும் என்ன தொடர்பு? மகராஜ், சூரியனுக்கும் அதன் ஒளிக்கற்றைகளுக்கும் உள்ளது போல சத்துவகுணம் மற்றும் அழகு, புரிதல் மற்றும் அன்பு ஆகியவை எல்லாம் மெய்மையின் வெளிப்பாடுகள். அது செயல்படும் மெய்மை பருப்பொருளின் மேல் ஆன்மாவின் தாக்கம். தாமசம் தடை செய்கிறது, ராஜசம் திரிக்கிறது, சாத்வீகம் மெய்மையை வெளிப்படுத்துகிறது. சாத்வீகம் முதிர்ச்சி அடையும் போது எல்லா ஆசைகளும் அச்சங்களும் முடிவிற்கு வந்துவிடும். திரிக்கப்படாத மனதில் மெய்யான இருத்தல் பிரதிபலிக்கப்படுகிறது. பருப்பொருள் இல்லாமல் போனால் ஆன்மா வெளிப்படும். இரண்டும் ஒன்றாக பார்க்கப்படும். அவை எப்போதும் ஒன்றுதான். ஆனால் வளர்ச்சியற்ற மனம் அதை இரண்டாக பார்க்கிறது. மனதை பூரணமாக்குவது மனிதனின் வேலை. ஏனெனில் பருப்பொருளும் ஆன்மாவும் மனதில் சந்திக்கின்றன. கேட்பவர், நான் ஒரு கதவிற்கு முன் நிற்கும் மனிதனைப் போல உணர்கிறேன். எனக்கு கதவு திறந்திருக்கிறது என்று தெரியும். ஆனால் அது ஆசை மற்றும் அச்சம் என்னும் நாய்களால் காவல் காக்கப்படுகிறது என்றும் தெரியும். நான் என்ன செய்வது? மகராஜ், ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து நாய்களை எதிர். அவை அங்கு இல்லாதது போல் நடந்து கொள். மறுபடியும் கீழ்ப்படிதல் தான் பொன்னான விதிமுறை. கீழ்ப்படிதலால் சுதந்திரம் கிடைக்கப் பெறுகிறது. சிறையிலிருந்து தப்பிக்க தன்னுடைய விடுதலைக்கு முயற்சிப்பவர்கள் அனுப்பும் குறிப்புகளை கேள்வி கேட்காமல் பின்பற்ற வேண்டும். கேட்பவர், குருவின் வார்த்தைகளை வெறுமனே கேட்பது சிறிதளவே சக்தியை கொண்டிருக்கும். அவற்றிற்கு கீழ்ப்படிய ஒருவருக்கு நம்பிக்கை வேண்டும். அம்மாதிரியான நம்பிக்கையை யார் உருவாக்குவது? மகாராஜ், நேரம் வரும்போது நம்பிக்கை வரும். காலப்போக்கில் ஒவ்வொன்றும் வரும். சத்குரு எப்போதும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பார். ஆனால் பெற்றுக்கொள்ள யாரும் இல்லை. கேட்பவர், ஆமாம், ஸ்ரீ ரமண மகரிஷி பல குருமார்கள் உள்ளனர், ஆனால் சிஷ்யர்கள் எங்கே என்று வழக்கமாக கூறுவதுண்டு. மகாராஜ், நன்று. காலப்போக்கில் ஒவ்வொன்றும் நிகழ்கின்றன. எல்லாமும் வந்துவிடும். ஒரு ஜீவன் கூட கட்டுண்டு இருக்காது. கேட்பவர்: நான் மெய்யறிதலுக்கு அறிவுபூர்வமான புரிதலை கைக்கொள்வதற்கு மிகவும் அஞ்சுகிறேன். நான் மெய்யை பற்றி அறியாமலே அதை பற்றி பேசலாம். ஒரு வார்த்தை கூட சொல்லப்படாமலே அதை அறியலாம். இந்த உரையாடல் புத்தகமாக வெளியிடப்படும் என்று நான் அறிகிறேன். இதை படிப்பவரின் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? மகராஜ், கவனத்தோடு யோசிக்கின்ற வாசகருக்குள் அவை முதிர்ந்து பூக்களையும் கனிகளையும் வெளிக்கொணரும். மெய்யை அடிப்படையாக கொண்ட வார்த்தைகள் முழுவதுமாக சோதிக்கப்பட்டால் அவற்றின் சொந்த வலிமையை கொண்டிருக்கும். தொடரும். ஓம்.